எக்ஸ்னோரா சார்பில் தேசிய விவசாய தின விழா. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை சார்பில் தேசிய விவசாய தினம் சின்ன சேத்துப்பட்டு கிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். செயலாளர் மா. ரகுபாரதி, இயக்குநர்கள் இரா. தேன்மொழி, கா. வாசு, ஊடகவியலாளர் மற்றும் வந்தவாசி வட்ட கிளை எக்ஸ்னோரா பிஆர்ஓ சி. வினோத்குமார், வந்தை குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் ப. சீனிவாசன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக வேளாண்மை உதவி இயக்குனர் குமரன் பங்கேற்று விவசாயமே இந்தியாவின் முதுகெலும்பு. எனவே விவசாயம் காப்போம், புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்ற வட்டாட்சியர் ஆர். பொன்னுசாமி பங்கேற்று விவசாயிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார். மேலும் ஊராட்சி பகுதிகளில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. விவசாய சங்க தலைவர் மருதாடு மணி, தமிழ் மாநில விவசாயிகள் விழிப்புணர்வு சங்க தலைவர் ரிஸ்வான், ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித் குமார், விவசாய அமைப்பு நிர்வாகிகள் அய்யனார், சீதாராமன், ரகு பாரதி, சண்முகம், ரசூல் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கேப்டன் பிரபாகரன் நிகழ்வு தொகுத்தார். மேலும் இந்த நிகழ்வை எக்ஸ்னோரா விவசாய அணி இயக்குனர் ரயில்வே சு. தனசேகர் ஒருங்கிணைத்தார். வழக்கறிஞர் மணி நன்றி கூறினார். மற்றும் அங்கு பதினோரு மரக்கன்றுகள் நடப்பட்டது. பொதுமக்களுக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.